Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வந்திருக்க ஒரு நல்ல ஜாப் வேகன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற நல்ல ஜாப் அப்டேட் அப்புறம் எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது ரொம்ப நாளாக ஆவலுடன் எதிர்பார்த்த ரயில்வே துறையில் ஒரு நல்ல ஜாப் வேகன்சி போட்டிருக்காங்க. நம்ம இளைஞர்கள் டிப்ளமோ ஐடிஐ படித்தவங்களுக்கு ரயில்வேல அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட், அதாவது A L P எனும் வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு தான் அது ஓப்பன் ஆகுது. அதாவது ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பத்தொம்போது வரை இந்த அப்ளிகேஷன் ஓப்பனில் ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதற்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த டவுட்டும் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னோடய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஒரு நல்ல ஜாப் வேக்கன்சி, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் ரயில்வேல வேலை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆவலுடன் இருக்கிற இளைஞர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரயில்வே துறையில் வாழ் வேலைவாய்ப்பு கிடைக்க வாழ்த்துக்கள். Thank you so much. இன்னும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.